Sai Dharma நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மலேசியாவிலேருந்து ஒரு சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க வாட்ஸ்அப் மூலமாக. என்னன்னா, நமக்கு வந்து கர்மா கர்மான்னு சொல்கிறீங்க, கர்ம வினைன்னு சொல்கிறீங்க, இதை வந்து நமக்கு இருக்குன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. கர்ம வினைன்னு ஒன்று இருக்கிறதால தான் நம்ம திருப்பி திருப்பி பிறந்துக்கிட்டே இருக்கிறோம். இது அடிப்படையான விஷயந்தான். இது எப்படின்னா, இந்த கர்ம வினை இல்லைன்னா நமக்கு பிறப்பே வராது. கர்ம வினை தான் நம்மளை வந்து பிறக்க வைக்கிது. அது நல்வினையாகவும் இருக்கலாம் அல்லது தீவினையாகவும் இருக்கலாம், தீய கர்மாவாகவும் இருக்கலாம், இல்லை நல்ல கர்மாவாகவும் இருக்கலாம். இப்போ இந்த நல்வினை தீவினை அப்படின்னா என்னது அப்படின்னா, கெட்டது செஞ்சால் அது தீவினையாக போகுது, நல்லது செய்கிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம மனசை கொண்டு இது சரி அப்படின்னு நம்ம செய்கிற எல்லா விஷயமே நல்லது தான். அதுக்காக நான் என் மனசார நான் கொலை பண்ணுறேங்க அது நல்லதாங்க அப்படின்னா அப்படி கிடையாது, அப்படி எடுத்துக்கூடாது. இதை ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு விஷயத்தை நாம் நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படின்னா அது நல்ல விஷயம். இது நமக்கே தெரியும். ஒரு விஷயம் செய்யும் போதே இது கெட்டதுன்றதை நம்ம உள்ளுணர்வு உணர முடியும் நம்மளால், இது சரியில்லை அப்படின்ட்டு. ஆனாலும் அதை செய்வோம் திருப்பி. ஏன்னா இந்த மனம் அப்படித்தான் செய்ய வைக்கும் நம்மளை. அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் தீய கர்மாவாக மாறுகிறது. அப்படி இந்த மனம் போன போக்கிலேயே வந்து போய் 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 தீய கர்மாவை அதிகமாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா, அதான் கண் போன போக்கில் கால் போகலாமா, கால் போன போக்கில் மனம் போகலாமா, மனம் போன போக்கில் மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்பட பாடல் அது. இந்த பாடலில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா அப்படின்னா, இந்த மனிதன் அப்படின்றதை யாருன்னா, நம்ம எல்லாருமே மனிதன் நினச்சிட்டு இருக்கிறோம். மனிதன் என்கிற போர்வையில் நாம் பலவிதமாக மிருகத்தனமாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பல மிருகங்கள் தான் நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு மனம் அப்படின்ற போர்வையில். அப்போ வந்துட்டு இந்த மனிதன் என்பவன் யார் அப்படின்னா, முழுமை பெற்றவன் தான் மனிதன், முழுமை நிலையை எய்தியவன், மனம் அடக்க உடையவன், நல்ல சிந்தனையை உடையவன், நற்செயல்கள் செய்யக்கூடியவன், இவன் தான் மனிதன். இதை விடுத்துட்டு தீய செயல்கள் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருமே முழு மனிதன் கிடையாது. இவர்கள் எப்பயாவது மனுஷனாவாங்க, எப்பயாவது நல்லது செய்வாங்க, எப்பயாவது நல்லது செய்யும் போது மட்டும் மனுஷனாக இருப்பாங்க. அப்போ அந்த நல்லது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பழைய கீழ்நிலைக்கு வந்துடுவாங்க. ஆனால் உருவம் மனுஷன்தான், ஆனால் செயல் மிருக செயல். அதான் மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்ற பாடலாம் நம்ம திரைப்படத்தில் கேட்டிருப்போம். நான் ஏன் இந்த மாதிரியான திரைப்பட பாடல்களே நான் வந்து குறிப்பிடுறேன் அப்படின்னா, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இது நம்ம சித்தர் பாடலுக்குள்ளே இதுக்கெல்லாம் 1000 விளக்கங்கள் உண்டு, இது எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினம். இதெல்லாம் உள்வாங்கி தான் இவங்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, அது வேற விஷயம். அப்போ நம்ம ஒரு மேற்கோள் காட்டும் போது இந்த எளிமையான விஷயங்களை தான் நம்ம மேற்கோள் காட்ட வேண்டியதாக இருக்குது. அப்போ கடவுள் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை நான் அப்படின்னா இதுதான் உண்மை இது. அப்போ வந்து இந்த கலவையிலிருந்து நாம் வந்து மாறணும் அப்படின்னா அதுக்குண்டான வழிமுறைகள் வேறு. அந்த வழிமுறைகள் தான் நேர்மையான பாதை அப்படின்றது, அறம் சார்ந்த விஷயங்கள்ன்றது. இப்போ இந்த அறம் சார்ந்த விஷயங்கள் இல்லை நல்ல விஷயங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நல்ல கர்மா உருவாயிடுது.
இப்போ நான் ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அவருக்கு நான் உதவி செய்கிறேன், அது வந்து நல்ல கர்மாவாக மாறுது. இப்போ ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அவரை மேலும் அவரை அடித்து நான் கஷ்டப்படுத்துகிறேன், அவர்கிட்ட இருந்த பொண்ணையோ பொருளையோ வாங்கிக்கிட்டு பிடுங்கிக்கிட்டு அவரை இன்னும் நான் மேலும் நான் கஷ்டப்படுத்தும் போது அவருடைய சாபம், அவருடைய வயிற்றெரிச்சல் இதெல்லாம் நம்மளை பாதித்து நம்மளுக்கு அந்த கெட்ட கர்மாவாக மாறிடுது. இப்போ இந்த கெட்ட கர்மா கெட்ட கர்மாவாக சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடிய மனிதர்கள் அடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து இது முழுக்க கெட்ட கர்மாவாக மாறிடுது. அப்போ கெட்ட கர்மாவாக மாறிய மனிதர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வாருங்கள்னா, கொட்டுமழை காலம் உப்பு விற்க போனேன், காத்தடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன்ற கதை தான் அவங்களுக்கு ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க எது செஞ்சாலும் ஆப்போசிட்டாக நடக்கும். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு அவங்க பாவத்தை பண்ணி வச்சிருக்கிறது காரணம். நான் எது செஞ்சாலும் எனக்கு எதிர்வினையாக ஆயிடுது, அது நான் நல்லது செஞ்சாலும் கெட்டதாக ஆயிடுது. அவங்க நல்லதே செய்வாங்க, ஆனால் கெட்டதாக மாறிடும். ஒரு நல்ல விஷயம் பேசுவாங்க, அது கெட்ட விஷயமா மாறி அது அவங்களே நோக்கி அதை வந்து மிகப்பெரிய ஆயுதமாக கூட மாறிடும். அது இப்படி அவங்க என்னதான் செய்யறது, நான் என்னதான் பாவம் பண்ணேன் அப்படின்ற அந்த கேள்வி, அந்த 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 வார்த்தை அவங்க வாயிலிருந்தே வந்துடும். நான் என்ன பாவம் பண்ணேனே தெரியலையே, நான் இப்படி கஷ்டப்படுறேனே அப்படின்ற வார்த்தை அவங்களுக்குள்ளவே இருந்து வரும். அது அப்போ இதுதான் வந்து கெட்ட கர்மான்றது. நாம் எடுக்கிற எந்த முயற்சியும் சரி வராது. நம்ம கடைசி வரைக்கும் துன்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். பணம் இருக்கும் சில பேருக்கு, சில பேர் பரம்பரை சொத்தான், பரம்பரை பரம்பரையாக வந்த பணக்காரங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா துன்பத்திலேயே உழண்டுட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இப்போ இல்லாதப்பட்டவங்களும் அதே மாதிரி கடுமையான பணப்பற்றாக்குறையிலையோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனையிலையோ அவங்களும் வந்து துன்பப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. காலம் பூரா துன்பப்படுவாங்க. இந்த காலம் பூரா துன்பப்படுறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, நிறைய கெட்ட கர்மாக்களை உருவாக்கி வச்சிருக்கிறது. ஏங்க கெட்ட கர்மாக்களை நீங்கள் ஏன் உருவாக்கி வச்சிருக்கீங்க? இந்த கடவுள் வந்து ஏன் வந்து அந்தந்த ஜென்மத்துக்கு உண்டான தண்டனையை ஏன் அந்தந்த ஜென்மத்திலே கொடுக்கறது இல்லை, இதே அடுத்த ஜென்மத்து வரைக்கும் இதை கடத்திட்டு போகுது அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து வெளிப்படையாக எந்த ஒரு குற்றத்தையும் வெளிப்படையாக செய்கிறது இல்லை. இப்போ சட்டத்தின் பிடியில் வந்து நீங்கள் சிக்கிறீங்க அப்படின்னா ஒரு தவறை நீங்கள் வெளிப்படையாக செஞ்சு அதை மாட்டிக்கிறீங்க. மாட்டிக்கிறதால தான் வந்துட்டு அதுக்கு சட்டத்தின் பிடியில் நம்ம சிக்கிக்கிறோம். சரி, சட்டத்தின் பிடியில் சிக்கிக்கிட்டு அதுக்கு உண்டான தண்டனையே சட்டம் வழங்கிருது. ஆனால் சட்டத்துக்கும் தெரியாமல் நம்ம யாருக்குமே தெரியாமல் செய்கிற குற்றங்கள் தான் மனிதர்கள் செய்கிற குற்றங்கள். ஏராளமான குற்றங்கள், ஏராளமான தவறுகள். இது வந்துட்டு வெளியிலே இல்லை, வீட்டுக்குள்ளேயே கூட செய்வாங்க. கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவது, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவது, அப்பா பிள்ளைக்கு துரோகம் பண்ணுறது, புள்ள அப்பாவுக்கு துரோகம் பண்ணுறது, சகோதரன் சகோதரிக்கு துரோகம் பண்ணுறது, சகோதரன் வந்து ஒரு கையில் கீழே இருக்கிற அவர் அண்ணனோ தம்பியோ அவன் அண்ணனுக்கு துரோகம் பண்ணுறது, இது மாதிரியான துரோகங்கள், இது மாதிரியான நம்பிக்கைக்கு நம்பிக்கையற்ற செயல்கள் எல்லாம் செய்யும்போது இதெல்லாம் வந்து கர்மாவாகத்தான் மாறும். இதெல்லாம் அப்போ வந்துட்டு இதுக்கெல்லாம் ஏதாவது வந்து நீங்கள் ப்ரூஃப் வச்சு செய்கிறீங்களா? எந்த ப்ரூஃபும் இல்லை. இதுக்குண்டான தண்டனை நீங்கள் தவறு செஞ்சுட்டு இதுக்குண்டான தண்டனை நீங்கள் அனுபவிக்கிறீங்களா? அந்த தண்டனையும் நீங்கள் அனுபவிக்கிறது இல்லை. அப்போ குற்றம் செய்கிறீங்க, அந்த குற்றம் எங்கே போயிடுது? அப்போ அந்த செயல் எங்கே போகுது? இங்கே தானே இருக்குது. அப்போ அந்த செயலுக்கு உண்டான தண்டனை யார் அனுபவிக்கிறது? நீங்கள் தான் அனுபவிக்கணும். ஏன்னா நீங்கள் அதை மறைச்சே செஞ்சிட்டீங்க. மறைச்சே செஞ்சுட்டா அது மறைஞ்சு போயிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. மறைச்சி செஞ்சால் அது மறைஞ்சு போகாது. என்னைக்கு இருந்தாலும் திருப்பி அது உங்களையே வந்து சேரும். அப்படி அது உங்களையே வந்து சேரும்போது நீங்கள் அடுத்த பிறவிக்கு போயிருப்பீர்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நிதர்சனமான உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதற்கு நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும். ஆன்மீக பயணம் செய்ய வேண்டும். ஆன்மீகத்துக்குள்ளே தான் இதுக்கு உண்டான விடை கிடைக்கும். நீங்கள் வந்து இதை விஞ்ஞானபூர்வமாக நீங்கள் அலசி பார்த்தீங்கனாலும் சரி, பகுத்தறிவு ரீதியாக அலசி பார்த்தீங்கனாலும் சரி, 1000 புத்தகங்கள் வாங்கி நீங்கள் வாசித்திருந்தாலும் சரி, இதற்கு விடையே கிடைக்காது. கர்மவினை என்கிற ஒரு விஷயத்திற்கு விடை கிடைக்காது. இதற்கு விடை தேட வேண்டும் என்றால் ஆன்மீகத்திற்குள்ள மட்டும்தான் இதுக்கு நீங்கள் விடை தேட முடியும். எல்லா விஷயத்திற்கும் எல்லா இடத்துலையும் விடை கிடைக்காது. எதை எங்கே போய் தேடினா கிடைக்குமோ அதை அங்கே போய் தேடினா மட்டும்தான் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் எல்லாம் கிடைக்காது. நீங்கள் போயிட்டு கோயிலில் போயிட்டு கர்ம வினையை பற்றி பேசுனீங்கன்னா ஐயர் என்ன சொல்லுவார்? தொடர்ச்சியாக ஒரு 48 நாளைக்கு வந்து விளக்கு போடுமோ உனக்கு சரியாக போயிடும். அவருக்கு அதை தான் சொல்ல தெரியும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து அங்கே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது வந்துட்டு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, கடவுள் சம்மந்தப்பட்டது. ஆன்மீகம் என்பது ஒரு நீண்ட தூர பயணம், அது நீண்ட தூர கல்வி முறை, இது நீண்ட தூரம் ஒரு தொழில்நுட்பம். இது இதை நீங்கள் அறியணும்னா இதுக்குள்ளே தான் வரணும். நீங்கள் வெளியில இருந்தே இந்த கேள்வியில் பல மனிதர்கள் வெளியிலிருந்தே இந்த கேள்வியை கேட்குறாங்க. அதாவது காலேஜுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு இந்த டிகிரியை பற்றி என்னன்னு கேட்டாங்கன்னா அந்த காலேஜ் வெளியில் நின்றுக்கிறவங்களுக்கு இந்த டிகிரியை பற்றி சொல்ல முடியுமா? விளக்கிட முடியுமா? ஏதோ மேலோட்டமாக சொல்லலாம் சில விஷயங்களை. ஆனால் முழுமையாக அவங்களுக்குள்ள அந்த விஷயத்தை இறக்கி வைக்கிறோம், இறக்கி உள்ளே இறக்கி கொடுத்துட முடியுமான்னா அப்படி கொடுக்க முடியாது. அப்போ முழுமையாக இதை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இதுக்குள்ளே வந்து அந்த ஆன்மீகம் என்கிற கல்லூரிக்குள் உள்ளே வரணும். நீங்கள் யூனிஃபார்ம் போட்டால் மாணவனாகவே வெளியிலே நின்றுடுறீங்க, கல்லூரிக்கு வெளியிலே நின்றுறீங்க பல பேர். நீங்கள் கல்லூரிக்குள்ளே ஆன்மீகம் என்கிற கல்லூரிக்குள்ளேயே நீங்கள் வர்றது கிடையாது. நீங்கள் கல்லூரிக்குள் வர வேண்டும். அதற்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நுணுக்கங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால்தான் இது பற்றிய ஒரு விழிப்புணர்வு உங்களுக்குள் வரும். எவ்வளவுதான் வந்து காலங்காலமாக இந்த கர்மவினையை பற்றி நம்மளது முன்னோர்கள் சொல்லியிருந்தாலும் கூட திருப்பி திருப்பி இதே மாதிரியான கேள்விகள் தான் நம்மளுடைய மக்களிடையே பரவலாக வந்துக்கிட்டே இருக்குது. இது காரணம் என்னன்னா அறியாமை தான் காரணம். இதுக்கு நமக்கு எல்லாமே தெரியுது. ஒரு பணம் எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி வீடு கட்டுறது, எப்படி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, பிற மனிதர்களிலிருந்து தன்னை எப்படி தற்காத்து கொள்றது அப்படின்ற எல்லா விஷயமே நமக்கு தெரியுது. ஆனால் இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, கடவுள் சம்பந்தப்பட்ட, மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனிதர்கள் ஜீரோவாகத்தான் இருக்கிறார்கள். இப்படி ஜீரோவா இருக்கிற ஒரு மனிதர்கள் மிக உயரிய கல்வியான ஆன்மீகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். முயற்சியோடு நின்று விடுகிறார்கள், அதற்குள் வருவதே இல்லை. இதுதான் பிரச்சனை. வந்துட்டா இந்த கர்மா, இந்த நல்ல கர்மா, கெட்ட கர்மா, பாவம் புண்ணியம் எல்லாமே அங்கே அடிபட்டு போயிடும். எது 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 உண்மை, எது மாயை அப்படின்றது தெளிவாக புரிஞ்சிடும். அதனால தயவு செஞ்சு மக்கள் எல்லோரும் இந்த ஆன்மீகத்துக்குள் வர வேண்டும் என்று கூவி கூவி அழைக்கிறேன். நன்றி, ஆத்ம வணக்கம்.